இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம்.
இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம்.
இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம்.
இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம்.
இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறது போல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம்.
இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம்.
இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம்.
இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஏழு. நீங்கள் எங்களோடேகூட பாடுபடுகிறதுபோல எங்களோடேகூட ஆறுதலும் அடைகிறீர்களென்று நாங்கள் அறிந்து. உங்களைக்குறித்து உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களாயிருக்கிறோம்.